MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது ஒரு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். நடிகர் விஜயின் விஸ்வரூப வளர்ச்சிக்கு வித்திட்ட ரீமேக் படங்கள். அடேங்கப்பா, இத்தனை ரீமேக் படங்களில் நடித்திருக்கிறாரா? ஆஹா, நடிகர் விஜயின் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவியது ரீமேக் படங்கள் தான். அந்த வகையில் அவர் நடித்த ரீமேக் படங்களின் பட்டியலை இப்போது பார்க்கலாம். காதலுக்கு மரியாதை. மலையாளத்தில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு வெளியான அணியாதி பிரபு என்கிற திரைப்படம்தான் தமிழில் காதலுக்கு மரியாதை என்கிற பெயரில் ரீமேக் செய்யப்பட்டது. இந்த இரண்டு படங்களையும் பாசில் தான் இயக்கியிருக்கிறார். அடுத்து நினைத்தேன் வந்தாய். தெலுங்கில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வெளிவந்த பெல்லி சண்டடி என்கிற திரைப்படத்தை நினைத்தேன் வந்தாய் என்கிற பெயரில் ரீமேக் செய்து நடித்தார் விஜய். இப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் திரைக்கு வந்தது. அடுத்து பிரியமானவளே. தமிழில் விஜய் சிம்ரன் நடித்து ஹிட்டான பிரியமானவளே படமும் ரீமேக் படம்தான். இது தெலுங்கில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நாகார்ஜுனா நடித்த பவித்ர பந்தம் படத்தின் ரீமேக் ஆகும். அடுத்து பிரெஞ்ச். விஜய் நடிப்பில் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியாகி பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம்தான் பிரெஞ்ச். இது மலையாளத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த பிரெஞ்ச் படத்தின் ரீமேக் ஆகும். இந்த இரண்டு படங்களையும் சித்திக் தான் இயக்கினார். அடுத்து பத்ரி. தெலுங்கில் பவன் கல்யாண் நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வெளியாகி சக்கை போடு போட்ட தம்முடு திரைப்படம் தமிழில் விஜய் நடிப்பில் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு பத்ரி என்கிற பெயரில் ரீமேக் செய்யப்பட்டது. அடுத்து யூத். விஜய் நடிப்பில் கடந்த இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு வெளிவந்த யூத் திரைப்படமும் ஒரு ரீமேக் படம்தான். இது கடந்த இரண்டாயிரம் ஆண்டு தெலுங்கில் வெளிவந்த சிறு நுவுதோ படத்தின் ரீமேக் ஆகும். அடுத்து வசீகரா. தெலுங்கில் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வெங்கடேஷ் நடிப்பில் வெளியாகி வெற்றி பெற்ற நுவ்வு நாக்கு நசாவ் திரைப்படம்தான் தமிழில் விஜய் நடிப்பில் வசீகரா என்கிற பெயரில் ரீமேக் ஆனது. அடுத்து கில்லி. நடிகர் விஜயின் கேரியரில் மிகப்பெரிய திருப்புமுனையாக அமைந்த கில்லி திரைப்படமும் ஒரு ரீமேக் படம்தான். தெலுங்கில் மகேஷ் பாபு நடித்த ஒக்கடு படத்தின் ரீமேக் தான் கில்லி.
அடுத்து ஆதி. நடிகர் விஜய் திரிசா நடிப்பில் கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வெளியான படம் ஆதி. இதுவும் ஒரு ரீமேக் படம்தான். தெலுங்கில் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்து ஹிட்டான அத்தனோக்கடே என்கிற படத்தின் ரீமேக் தான் ஆதி. அடுத்து போக்கிரி. விஜய் பிரபுதேவா நடிப்பில் வெளியாகி பிளாக்பஸ்டர் ஹிட்டான போக்கிரி திரைப்படம் தெலுங்கில் அதே பெயரில் மகேஷ் பாபு நடித்த படத்தின் தமிழ் ரீமேக் ஆகும். வில்லு. பிரபுதேவா இயக்கத்தில் விஜய் நடித்து பிளாப் ஆன வில்லு படமும் ஒரு ரீமேக் படம்தான். இது இந்தியில் கடந்த தொண்ணூற்றி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு வெளிவந்த ஷோல்ங்கர் படத்தின் ரீமேக் ஆகும். அடுத்து காவலன். மலையாளத்தில் திலீப் நடிப்பில் கடந்த இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு வெளிவந்த பாடிகார்டு திரைப்படம் தான் தமிழில் காவலன் என்கிற பெயரில் ரீமேக் செய்து நடித்தார் விஜய். இந்த இரண்டு படங்களையும் சித்திக் இயக்கினார். அடுத்து வேலாயுதம். மோகன் ராஜா இயக்கத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு விஜய் சூப்பர் ஹீரோவாக நடித்த திரைப்படம் வேலாயுதம். இது தெலுங்கில் இரண்டாயிரம் ஆண்டு வெளிவந்த அசாத் படத்தின் ரீமேக் ஆகும். நண்பன். பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் விஜய் நடித்து மாஸ் ஹிட் அடித்த திரைப்படம் தான் நண்பன். இது இந்தியில் ஆமீர் கான் நடிப்பில் வெளியான மூன் த்ரீ இடியட்ஸ் படத்தின் ரீமேக் என்பது குறிப்பிடத்தக்கது. சரி நேயர்களே, மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.